Welcome to Sociology in Tamil. இந்த வீடியோல theory of evolution, theory of social evolution அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. சமூக பரிணாம கோட்பாடு, ஹெர்பர்ட் ஸ்பென்சருடைய இந்த கோட்பாட்டை வந்து எளிமையா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹெர்பர்ட் ஸ்பென்சர் அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் பிலாசபர் அண்ட் சோசியாலஜிஸ்ட். இவர் வந்து சார்லஸ் டார்வின் அப்படின்ற பயாலஜிஸ்டோட கான்செப்டான the survival of the fittest அப்படின்ற கான்செப்டை ஃபாலோ பண்ணி இந்த தியரியை வந்து சொன்னாரு. டார்வினோட கான்செப்டை ஃபாலோ பண்ண Herbert Spencer Darwin on the origin of species அப்படின்ற புத்தகத்தை வெளியிடுறதுக்கு முன்னாடியே ஹெர்பர்ட் ஸ்பென்சர் வந்து அவருடைய புத்தகத்துல சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்ற கான்செப்டை 1864ல வந்து பிரின்சிபல்ஸ் ஆஃப் பயாலஜி அப்படின்ற புத்தகத்துல வெளியிட்டாரு. அதுக்கப்புறம் தான் டார்வின் வந்து 1860 சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்ற டேர்மையே வந்து சொன்னாரு. அதுக்கு முன்னாடி சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்ற கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணாரே தவிர அந்த வார்த்தையை சொல்லல. 1859ல வெளியிடப்பட்ட ஒரு series on the origin of species அப்படின்ற சீரீஸ் நிறைய புத்தகங்கள் எழுதினாங்க அதே பேர்ல. முதல்ல வெளியிடப்பட்ட புத்தகம் வந்து 1859ல வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்துல தான் பயாலஜிஸ்ட் டார்வின் வந்து சர்வைவல் ஆஃப் the fittest, உயிரினங்கள் வந்து பரிணாம கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுது, எந்த உயிரினம் வந்து ஃபிட்டா இருக்கோ அந்த உயிரினம் அடுத்தடுத்த நிலையை அடையுது அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல சொன்னாரு. அதுக்கப்புறம் 1869ல தான் சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்ற கான்செப்டை சொன்னாரு. ஆனா இவருக்கு முன்னாடியே ஹெர்பர்ட் ஸ்பென்சர் வந்து சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்ற கான்செப்டை மனிதர்களுக்கு வந்து பயன்படுத்தினாரு. 1864லயே பயன்படுத்தினாரு. சார்லஸ் டார்வின் வந்து 1869ல தான் பயன்படுத்தினாரு அந்த வார்த்தையை. ஸ்பென்சருடைய சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிறது சமூக பரிணாம கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியது. இவர் வந்து பயாலஜிக்கல் ஐடியாவை வந்து சோசியாலஜிக்கலா சமூகத்துக்கு வந்து அப்ளை பண்ணாரு. இவர் தான் சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்ற டேர்மையே வந்து பாப்புலரைஸ் பண்ணாரு. நான் சொன்ன மாதிரி பிரின்சிபல்ஸ் ஆஃப் பயாலஜி அப்படின்ற புத்தகத்துல 1864ல சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிறத தெளிவா சொல்லணும் அப்படின்னா, நீங்க நல்ல திறமையா சிறப்பானவரா இருந்தா மட்டும்தான் அடுத்தடுத்த நிலைக்கு வந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து உயிர் வாழ்ந்து செழிப்பா வளர முடியும் அப்படிங்கிறது இந்த கான்செப்டோட பாயிண்ட். இப்ப தியரி ஆஃப் எவால்யூஷன் வந்து ஒரு சிம்பிளா ஒரு ஸ்லைட்ல சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்லைடை பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப மனிதர்கள் எப்படி ஒற்றை செல்லேருந்து பல செல் உயிரியா மாறி ஒரு மனிதனா மாறுறாங்களோ அதே மாதிரி சமூகம் அப்படிங்கிறதும் நான்கு நிலைகள்ல வந்து உருமாறி பரிணாம வளர்ச்சியை அடையுது அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொன்னாரு. முதல்ல சிம்பிள் சொசைட்டி. சிம்பிள் சொசைட்டி எளிய சமூகம். இதுல வந்து பழங்கால மக்கள்கள் வந்து டிஸ்பர்ஸ்டு ஃபேமிலியா இருந்தாங்க. தனித்தனி ஃபேமிலியா மலைகள்ல வாழ்ந்து குகைகள்ல இருந்து பழங்கால மக்களா வாழ்ந்து வந்தாங்க. இதே மாதிரி சிம்பிள் சொசைட்டி டிஸ்பர்ஸ்டு ஃபேமிலி வந்து அதிக எண்ணிக்கையில் சேர்ந்து தான் காம்பவுண்ட் சொசைட்டி கிளான் அப்படின்றது உருவானது. கிளான் அப்படிங்கிறத வந்து குலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிறைய குலங்கள் சேர்ந்து தான் ஒரு இனம் வந்து உருவாகுது. அதுதான் டபுளி காம்பவுண்ட் சொசைட்டி, ட்ரைப் எல்லாம் சேர்ந்து தான் உருவாகுது அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி நிறைய ட்ரைப்ஸ் சேர்ந்து தான் ஒரு நாடு அல்லது ஒரு தேசம் வந்து உருவாகுது அப்படிங்கிறத ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொன்னாரு. அதை ட்ரிபிளி காம்பவுண்ட் சொசைட்டி.
எளிய சமூகம், கூட்டு சமூகம், இரட்டை சமூகம், மும்மடங்கு கூட்டு சமூகம் அப்படிங்கிறத தமிழ்ல சொல்லலாம். இப்ப உயிரினம் எப்படி ஒரு செல் உயிரிலேருந்து பல செல் உயிரியா மாறி வருதோ அதே மாதிரி சமூகம் அப்படிங்கிறதும் simple society, compound society, doubly compound society, triply compound society அப்படின்னு 4 நிலைகளை அடையுது அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்லியிருக்காரு. இதோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இதே மாதிரியான எவால்யூஷன் வந்து உலகம் முழுக்க வந்து நடக்குது. உலகளாவிய பரிணாம கொள்கை அப்படின்னு சொல்றாரு ஸ்பென்சர். வந்து எவால்யூஷன் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வந்து அப்ளை பண்ண முடியும். இயற்பியல் உலகத்திலையும் எவால்யூஷன் இருக்கு, பரிணாமம் இருக்கு. உயிரியல் உயிரினங்களுக்கும் பரிணாமம் இருக்கு, மனித சமூகத்துக்கும் வந்து பரிணாமம் இருக்கு. பரிணாமம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம காட்டுவாசியாக வாழ்ந்து இப்போ நாகரிக மனிதனா இப்ப நகரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறது கூட ஒரு எவால்யூஷன் தான் அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்றாரு. இப்படி எவால்யூஷன் நடக்கும்போது மக்களுக்குள்ள ஒற்றுமை வந்து நடக்குது, வேறுபாடும் அதுல இருக்கு. இப்ப எவால்யூஷன்ல சிம்பிள் சொசைட்டி, எளிய சமூகத்துல பாத்தீங்கன்னா வேற்றுமையே இருக்காது. எல்லாரும் ஒரே காட்டுல வாழ்வாங்க, எல்லா மனிதர்களும் ஒரே மொழி பேசுவாங்க. ஒரு குறிப்பிட்ட காட்டுல வசிக்கிற மக்களை பத்தி நான் பேசுறேன். அந்த மக்கள் வந்து ஒரே மொழி, ஒரே மாதிரியான இறை கோட்பாடு, ஒரே மாதிரியான உணவு முறை, மொழி இதெல்லாம் ஃபாலோ பண்றதுனால இங்க வேறுபாடுகள் வந்து குறைவா இருக்கும். அதுவே காம்ப்ளெக்ஸ் டிஃபரன்சியேஷன் எங்க நடக்கும்? இப்ப நகரத்துல இருக்கோம் அப்படின்னா எல்லாரும் ஒரே மொழி பேச மாட்டாங்க, எல்லாரும் ஒரே மாதிரியான உணவு ஃபாலோ பண்ண மாட்டாங்க, ஒரே மாதிரியான இறை நம்பிக்கை இருக்காது. அப்போ எவால்யூஷன் நடக்கும்போது இன்டகிரேஷனும் இருக்கு, டிஃபரன்சியேஷனும் நடக்குது அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்லியிருக்காரு. இப்ப சிம்பிள் சொசைட்டி எப்படி எவால்வ் ஆகுது அப்படின்னா ஒரு ஸ்பெசிபிக்கான ஸ்பெஷலைஸ்டு இன்ஸ்டிடியூஷனோட பரிணாம நிலையை வந்து அடையுது. உதாரணமா காட்டுலையும் மலையிலையும் வாழ்ந்துட்டு வந்தவங்க அதுக்கப்புறம் விலங்குகளை வந்து வளர்க்க கத்துக்கிட்டாங்க. விலங்குகளை வளர்க்க கத்துக்கிட்டு ஒரே இடத்துல நிலையா இருக்க கத்துக்கிட்டாங்க. அங்க இருந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி சிம்பிள் சொசைட்டி அப்படிங்கிறது அடுத்தடுத்த நிலையை வந்து அடைஞ்சிச்சு அப்படிங்கிறத ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்லியிருக்காரு. எவால்யூஷன் அப்படிங்கிறது தொடர்ச்சியான ஒரு விஷயம், இது வந்து திடீர்னு ஏற்படுறது கிடையாது. பரிணாமம் அப்படிங்கிறது படிப்படியாகவும் தொடர்ச்சியாகவும் வந்து நிகழுது. ஒரு செல் உயிரி பல செல் உயிரி ஆகிற மாதிரி சமூகத்துல ஒரு எளிய சமூகம் கூட்டு சமூகமா திடீர்னு உருவாகிறது இல்ல, அதற்கான காலக்கெடுகள் இருக்கு. அந்த காலக்கெடுகளை தாண்டி வரும்போதுதான் நாகரிகமான ட்ரிபிளி காம்பவுண்ட் சொசைட்டி உருவாகுது, மும்மடங்கான கூட்டு சமூகம் உருவாகுது அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்லியிருக்காரு. இந்த பரிணாமத்துக்கு டைரக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா லீனியர், ஒரே கோட்ல வந்து நடக்குது. இது வந்து சிம்பிள் எளிய சமூகத்திலேருந்து கூட்டு சமூகம், சிக்கலான சமூகம் வந்து உருவாகுது. ஒரு பழங்குடியின மக்களை வந்து ஹோமோஜீனியஸ் சொசைட்டி அப்படின்னு சொல்லலாம். ஹெட்ரோஜீனியஸ் அப்படிங்கிறது நாகரிக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க நம்மளை வந்து ஹெட்ரோஜீனியஸ் சொசைட்டி அப்படின்னு சொல்லலாம். இங்க சிக்கலான உறவு முறைகளை நம்மளால பார்க்க முடியும். ஆனா பழங்காலத்துல எளிய உறவு முறை இருந்தது, ஒரே இடத்துல வாழ்ந்தாங்க, நேருக்கு நேர் பேசினாங்க. ஆனா இப்ப இருக்கிறது சிக்கலான சமூக உறவு முறை. சோசியல் மீடியா இருக்கு, நம்ம வந்து யாருன்னே தெரியாதவங்க கிட்ட பேசுறோம், ஒரே அபார்ட்மெண்ட்ல இருப்போம், அவங்கள பத்தி நமக்கு தெரியாது. இதே மாதிரி சிக்கலான சமூக நிலை வந்து இங்க நிலவுது அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்றாரு. சமூக டார்வினிசம் அப்படிங்கிறது சமத்துவமின்மை அப்படிங்கிறது இயற்கையானது, எல்லாரும் சமமா இருப்பாங்க அப்படிங்கிறது இயற்கை கிடையாது, ஒருத்தவங்க மேல கீழே இருக்கிறது தான் இயல்பே, அதுதான் இயற்கை அப்படின்னு சோசியல் டார்வினிசம் வந்து சொல்லுது. ஹெர்பர்ட் ஸ்பென்சருடைய கூற்றின்படி மாறி வர்ற சமூக நிலைமைக்கு ஏற்றமாறு ஃபேமிலி, ரிலீஜியன், எக்கானமி, பாலிட்டி எல்லா சமூக நிறுவனங்களும் தன்னோட உருவத்தை மாற்றிக்கொள்கின்றன. இதனால சமூக மாற்றம் உருவாகுது அப்படிங்கிறத ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்லியிருக்காரு. சமூக மாற்றம் அப்படிங்கிறது பரிணாமம் தான். இப்ப எளிய சமூகம் நான் காமிச்ச டயக்ராம் மாதிரி இதோடைய விளக்கம் வந்து எளிமையா தான் இருக்க போகுது. எளிய சமூகம் அப்படிங்கிறது ஒரே மாதிரியான மக்கள் இருப்பாங்க, சிறிய எண்ணிக்கையில மக்கள் இருப்பாங்க, ஒரு கிளியரான டிவிஷன் இருக்காது. இந்தந்த விஷயங்கள் இவங்க இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு டிவிஷன் வந்து இருக்காது. உதாரணமா சிறிய பழங்குடியின மக்கள் வாழ்ற இடத்த பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எண்ணிக்கையில குறைவாக தான் இருப்பாங்க. ஒரே மாதிரியான உடை இருக்கும், ஒரே மாதிரியான மொழி, அனைத்தும் வந்து ஒரே மாதிரியான இருக்கும். ஒரே மாதிரியான தெளிவான பிரிவு முறைகள் வந்து இருக்காது. இந்தந்த வேலையை இவங்க பார்ப்பாங்க, இவங்க இதுதான் பார்ப்பாங்க அப்படின்னு தெளிவா இருக்காது. ஆனா அவங்க டிவிஷன் ஆஃப் லேபர் இருக்கும், ஆனா தெளிவான முறையில இருக்காது எளிய சமூகத்துல. உதாரணமா சிறிய பழங்குடியின மக்கள் அல்லது சிறிய சிறப்பு கொண்ட குழுக்கள், அதாவது குடும்பங்களை இங்க சிறிய சிறப்பு கொண்ட குழுக்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்ப காம்பவுண்ட் சொசைட்டி, அடுத்த நிலை வந்து கூட்டு சமூகம். இங்க வந்து அடுத்த நிலை எளிய சமூகத்தோட அடுத்த முன்னேற்றம் தான் கூட்டு சமூகம். இங்க வந்து மனிதர்கள் வந்து விலங்குகளை வளர்க்க ஆரம்பிச்சாங்க, ஒரே இடத்துல தங்க ஆரம்பிச்சாங்க, விவசாயம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இங்கதான் காம்பவுண்ட் சொசைட்டி உருவானது. எளிய சமூகங்கள் இணையும் இங்கதான் வந்து எளிய சமூகம் உருவாகுது. பாப்புலேஷன் வந்து அதிகமான எண்ணிக்கையில இருக்கும், கொஞ்சம் டிஃபரன்சஸ் இருக்கும். ஏன்னா அதிகமான மக்கள் வந்து ஒரே இடத்துல இருந்து விவசாயம் பண்ணும்போது அங்க வந்து மாற்றங்கள் ஏற்படுது. அது வந்து சமூக மாற்றங்கள், சமூக வேறுபாடுகளா கூட இருக்கும். எக்ஸாம்பிள் கான்ஃபெடரேஷன் ஆஃப் கிளான்ஸ், பழங்குடியினரோட கூட்டமைப்பு வந்து காம்பவுண்ட் சொசைட்டி அப்படின்னு சொல்லுவோம். மலைகள்ல வாழ்ந்து காடுகள்ல தன் வாழ்க்கையை ஸ்பெண்ட் பண்ண மக்கள் வந்து முன்னேற்றத்திற்காகவும் இயற்கை சீற்றங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து தங்கி விவசாயம் பண்ணி விலங்குகளை வளர்த்து அதை வேட்டையாடி உண்டாங்க. இங்கதான் காம்பவுண்ட் சொசைட்டி உருவானுச்சு. மூன்றாவதா டபுள் காம்பவுண்ட் சொசைட்டி. இதுல வந்து இரண்டு காம்பவுண்ட் சொசைட்டியை சேர்த்தோம் அப்படின்னா இந்த சொசைட்டி வந்து உருவாகும். இதுல வந்து அதிக எண்ணிக்கையிலான டிவிஷன் ஆஃப் லேபர் வந்து அதுவும் கிளியரா இருக்கும். இந்தந்த வேலையை இவங்க தான் பார்ப்பாங்க, இவங்க தான் பெரியவங்க, இவங்க தான் சிறியவங்க அப்படின்ற முறை வந்து இங்க உருவாகும். அதான் ஃபியூடல் சொசைட்டி. எஜமானர்கள் இருக்கக்கூடியது. எஜமானர்கள் வந்து இந்தந்த வேலையை பார்ப்பாங்க. தொழிலாளர்கள் வந்து பாண்டட் லேபரா ஒரு நிலத்தை வந்து விவசாயம் செஞ்சு அதுல வர்ற லாபத்தை அதிகமா மன்னர்களுக்கும் நிலப்பிரபுக்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சொசைட்டியோட கான்செப்ட். அதுக்கப்புறம் ட்ரிபிள் காம்பவுண்ட் சொசைட்டி. மூன்று காம்பவுண்ட் சொசைட்டியை சேர்த்தோம் அப்படின்னா இந்த சமூகம் உருவாகும். மும்மடங்கான கூட்டு சமூகம். இது வந்து மிகவும் முன்னேறிய நிலை அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்றாரு. இது மிகவும் சிக்கலானது. இப்ப நாகரிக சொசைட்டியை வந்து சொல்லலாம். ஒரு சிட்டியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மொழி பேச மாட்டாங்க, பல மொழி பேசுவாங்க, பல மதம் இருக்கும், பல வகையான உணவு முறை இருக்கும், பல வகையான பழக்க வழக்கங்கள் இருக்கும், பண்பாடு இருக்கும். இதே மாதிரியான சொசைட்டி வந்து பெரும் நகரங்கள்ல வந்து நம்மளால பார்க்க முடியும். இங்க வந்து அரசியல் வந்து பண்ணுவாங்க, பொருளாதார அமைப்புகள் வந்து சீராக இருக்கும். அங்க ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அந்த ஏற்றத்தாழ்வுகளை சரி பண்றதுக்காக சோசியல் ஈக்குலிபிரம் அப்படின்ற விஷயம் வந்து நடக்கும். எடுத்துக்காட்டா நவீன தொழில்துறை கொண்ட நாடுகளும் மாநிலங்களும் இந்த வகையான சமூகத்துல அடங்கும். கன்க்ளூஷனா ஹெர்பர்ட் ஸ்பென்சருடைய சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்ற டேர்ம் வந்து பரிணாம வளர்ச்சி அடைகின்ற சமூகங்கள் ஒற்றை சமூகத்திலிருந்து கூட்டு சமூகமாக வந்து எவால்யூஷன் ஆகுது. அப்படி எவால்வ் ஆகும்போது பயாலஜிக்கல் ஆர்கானிசம் உயிரினங்கள் எப்படி எவால்வ் ஆகுதோ அதே மாதிரி தான் சோசியல் ஸ்ட்ரக்சரும் எவால்வ் ஆகுது அப்படின்னு சோசியாலஜிஸ்ட் வந்து ஹெர்பர்ட் ஸ்பென்சருடைய தியரியை பார்த்துட்டு நம்புனாங்க. அதுக்கப்புறம் ஹெர்பர்ட் ஸ்பென்சருடைய கோர் ஐடியா என்ன அப்படின்னா, சொசைட்டி அப்படிங்கிறது double society, triple compound society அப்படின்னு மாறுது. அப்படி மாறும்போது அவங்களுக்குள்ள இருக்க ஒருங்கிணைப்பு மற்றும் வேறுபாட்டின் அளவு வந்து அதிகரிச்சு கொண்டே இருக்கு. நான் சொன்ன மாதிரி பழங்கால மக்கள்கள் ஒரே இடத்துல வாழ்ந்தாங்க, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே பண்பாடு. ஆனா ட்ரிபிள் காம்பவுண்ட் சொசைட்டிக்கு வரும்போது பல்வேறு மாற்றங்கள் வந்து உணவு, பழக்க வழக்கம், பண்பாட்டுல வந்து இருக்கு. இதுதான் ஹெர்பர்ட் ஸ்பென்சருடைய தியரி. ஒரு உயிரினம் எப்படி வந்து டெவலப் ஆகி வருதோ அதே மாதிரி சமூகமும் டெவலப் ஆகி வருது. டெவலப் ஆக டெவலப் ஆக அதோட உடல் அமைப்புல வந்து காம்ப்ளிகேஷன் அதிகமா இருக்கு, காம்ப்ளெக்ஸ் அதிகமா இருக்கு. அதே மாதிரி தான் சொசைட்டிலையும் ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சியின் போதும் வேறுபாட்டின் நிலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொன்னாரு. இந்த தியரியை விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தியரி வந்து சோசியல் ஃபேக்டர்ஸ், அதாவது கோஆபரேஷனும் மியூச்சுவல் எய்ட் பத்தியும் பேசல, ஒவ்வொரு மனிதனும் எப்படி பரஸ்பரம் மாத்திக்கிறான், ஒவ்வொரு மனுஷங்களையும் எப்படி ஒத்துமை இருக்கு அப்படிங்கிறத பத்தி இவங்க பேசல. அது மட்டும் இல்லாம ஆதிபத்தியம், இனவெறி மற்றும் முதலாளித்துவத்தை சப்போர்ட் பண்ற மாதிரி இந்த தியரி இருக்கு அப்படிங்கிறத விமர்சகர்கள் வந்து சொல்றாங்க. இந்த முதலாளித்துவத்தையும் இனவெறியையும் இந்த கான்செப்ட்ல இருக்கிறதுனால இது தவறாகவும் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சோசியாலஜிஸ்டோட ஒரு பார்வை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி சோசியாலஜி ரிலேட்டட் கான்செப்ட்ஸ், தியரிஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா make sure you subscribe to this channel.